வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி தர்மபுரம் பிரமந்தனாறு என்று சொல்கிற இடத்துல வந்து 1.5 ஏக்கர் உறுதி காணி பெரிய வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. வீடு, கட்டுக்கிணறு, காய்க்கிற 40 தென்னை வந்து இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் வந்து எனது யூடியூப் தளத்திலே பதிவிட்டுள்ளேன். முழுமையான காணொலியை சென்று பார்வையிடுங்கள். இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கிற நீங்கள் என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளையும் நீங்கள் பார்வையிட முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். மறக்காமல் எனது யூடியூப் தளத்துக்குள்ளே சென்று இந்த காணியினுடைய முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள். 1.5 ஏக்கர் உறுதி காணி பெரிய வீட்டுடன் காய்க்கும் தென்னையுடன் விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல ஒரு காணி, தவற விடாதீங்க. கட்டாயம் போய் எனது யூடியூப் தளத்தில் பார்வையிடுங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.